பயிற்சியில் இது வரைக்கும் ராகுகேது பிடியிலேருந்து நீங்கள் டோட்டலாக விலகுறீங்க. அதனால் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த உடல் ரீதியான பிரச்சனைகள், வயிற்றுல பிரச்சனைகள் இருந்திருக்கும், ஜெரிமான கோளாறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் தீரும். அது மாதிரி ஸ்கின் ட்ரபிள் இருந்திருக்கும், அதெல்லாம் தீரும். பெண்களுக்காக இருந்தால் சுரப்பிகள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் இவங்கெல்லாம் அது குடும்பத்தில் வாக்குவாதங்கள் இருந்தால் அதெல்லாம் நீங்கும். ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு இடமாற்றம் பண்ணி இப்போ இந்த இடமாற்றத்தில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். ஸோ எப்படி பார்த்தாலுமே இப்போ ராகுகேது பயிற்சின்றது உங்களுக்கு பெரிய ரிலீஃபை கொடுக்கும். இது வரைக்கும் உங்களை நகர விடாமல் நீங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, எவ்வளவோ உங்களுடைய முயற்சி ஃபுல் எஃபர்ட்ஸ் போட்டிருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கு நீங்கள் நினச்ச அளவுக்கு நீங்கள் போக முடியலை. சமயங்களில் நல்லா தான் இருந்தது, சமயங்களில் காரியமே ஆகாமல் இருந்தது. இது எல்லாமே இப்போ நிறைவேற போகிறது. இப்போ ராகுகேது பயிற்சி லாபஸ்தானத்துக்கு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானோட வீட்டுக்கு போகிறாரு. அந்த சனி பகவான் குரு பகவானோட வீட்டுக்கு வராரு. இப்படின்னு இருக்கும்போது வீடு, வாகனங்கள் இதில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிறது. நீங்கள் இது வரைக்கும் வீடு வாகனம் வாங்கலைன்னா வீடு வாகனம் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை தரப்போகிறது. ஏற்கனவே வீடு வாகனங்கள் இருந்தால் அதை இன்னும் உயர்வா இன்னொரு வீடோ இல்லை அந்த வீட்டில் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வாகனம் வச்சுருந்தா அந்த வாகனங்கள் வந்து விற்றுட்டு புது வாகனம் வாங்குறதுக்கோ அந்த மாதிரியான முன்னேற்றமான பலன்கள் வரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு பல மாற்றங்கள் வரப்போகிறது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. இந்த வருடம் முக்காவாசி உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும்.